எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து ஆர்கவாடின்ற ஒரு சின்ன கிராமத்துலேருந்து தான் வரேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து என்னோடய 12th கொஞ்சம் கம்மி மார்க் தான். அப்பாவும் விவசாயி தான். ஆனால் அப்பா வந்து ஆசைப்பட்டார், கண்டிப்பாக படித்து ஒரு பெரிய வேலைக்கு போகணும். அதனால அப்பா கடன் வாங்கி கூட என்னை வந்து ப்ரொஃபஷ்னல் டிகிரி அக்ரி தான் படிக்கணும்னு படிக்க வச்சாங்க. ஆக்சுவலாக கவுன்சிலிங் போடலாம், நம்ம மார்க் கிடைக்கும் அப்படின்றது கூட எங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அப்பா அம்மாவுக்கு அறிவில்லை.
செல்வி ரங்கிதா அவர்கள் பெற்றோரை மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனால் அப்பாவுக்கு இப்போ ஹெல்த் இஷ்யூஸ்னால இப்போ இங்கே வர முடியல. அம்மா மட்டும்தான் வந்திருக்காங்க. நாங்கள் பேங்க்கில் லோன் வாங்கி எங்கள் அப்பா படிக்க வச்சாங்க. படித்து முடிக்கும் போது முடிச்சு ஒரு 3 மாதத்துலேயே எங்களை லோன் கட்ட சொல்லிட்டாங்க. ஆனால் நான் வந்து கொஞ்சம் லெத்தாஜிக் தான். நான் காலேஜ்லேயும் அரியர் வச்சுலாம் படித்தேன். காலேஜ் முடிச்சுட்டு ஒரு மாதம் வீட்டில் இருந்தேன். அப்புறம் அப்பா வந்து விசாரித்து, நீ சுரேஷ் அகாடமியில் ஜாயின் பண்ணு, நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைப்பா, நம்ம போய் ஒரு டைம் பார்க்கலாம் வேணாம், ஒன்ஸ் நம்ம போனால் ஜாயின் பண்ணிக்கலாம், எப்படி இருந்தாலும் நான் படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். லைஃப்னா என்னென்னு அப்போ தான் புரிய ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் நான் இந்த எக்ஸாமுக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு படித்தேன். ஃபஸ்ட் அட்டம்ப்டில் இன்டர்வியூ வரைக்கும் போனோம். நாங்கள் ஒரு 6 ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து படித்தோம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் 2 மார்க்கில் நான் ஃபெயில் ஆகிட்டேன். ஏன்னா நான் இன்டர்வியூ வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுன்னு நினைக்காம விட்டுட்டேன். எனக்கு ஒரு சீனியர் சொன்னாங்க, நீங்கள் மெயின்ஸில் ஸ்கோர் வச்சுருந்தா தான் வர முடியும், இன்டர்வியூ மெயின் ரோல் பண்ணாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நானும் வந்து இன்டர்வியூ அசால்ட்டாக விட்டுட்டேன் ஃபஸ்ட் அட்டம்ப்டில். அப்போ புரிஞ்சுது, இன்டர்வியூ நம்ம நல்லா பண்ணால் நம்ம செகண்ட் அட்டம்ப்டில் கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் அப்பா ரொம்ப மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பார், கண்டிப்பாக நீ ஒரு ஆஃபீஸர் தான். எங்கள் அப்பா ஊரெல்லாம் சொல்லிட்டு வந்துடுவார் ஆஃபீஸர்னு. ஏன்ப்பா அப்படி சொல்கிறீங்கன்னா, நீ வந்துருவே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் நான் இப்போ ஒரு ஆஃபீஸர் ஆகிட்டேன். இங்கே சுரேஷ் அகாடமி எனக்கு வந்து இன்டர்வியூக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. சார் வந்து எனக்கு பேனலுக்கு கூட கூப்பிட்டாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் நாள் நம்ம பேனலுக்கு போய் உட்காந்து பேனல் மெம்பராக பேசும்போது நாங்கள் உள்ளே இருக்க ஸ்டூடெண்ட் மாதிரி பயந்து பயந்து பேசுவேன். கொஷின் கேட்குறதே பயந்து கேட்பேன். அப்புறம் சொன்னாங்க, நீங்கள் தைரியமாக பேசுங்க, பேச பேச தான் உங்களுக்கு வரும்னு சொன்னாங்க. அப்புறம் பேசி எல்லாருக்கிட்ட இருந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன். அதை கற்றுக்கிட்டு நான் போய் இன்டர்வியூவில் நல்லா பண்ணேன். இப்போ நான் அச்சீவ் பண்ணிட்டேன். எங்கள் பேரண்ட்ஸ்க்கு, இன்ஸ்டியூட்க்கு, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப thanks. அப்புறம் நாங்கள் 2 பேர் செகண்ட் அட்டம் அப்போ நான் 2 பேர் சேர்ந்து படித்தோம். ஆனால் அவளுக்கு இப்போ கிளியர் ஆகலை. கண்டிப்பாக அடுத்த அச்சீவ்ஸ் மீட்டில் அவ இங்கே வருவா. அண்ட் thanks சொல்லணும்.
செல்வி ரங்கிதா அவர்களின் பெற்றோரை ஓரிரு வார்த்தைகளை பேசும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சுரேஷ் சாருக்கும் ராஜேஷ் சாருக்கும் வணக்கம்.
SURESH IAS ACADEMY, வெற்றியின் முகவரி.